Colombo R Premadasa மைதானத்துக்கு செல்லும் வழி. நாளை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மோதுகின்ற மாபெரும் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியின் மிகப்பெரிய யுத்தம் ஒன்று நடக்க இருக்கிறது. கிரிக்கெட் யுத்தம் என்று சொல்ல வேண்டும். அதற்கான வழிதான் இப்போது நீங்க பார்க்கலாம். லைட் எரிகிறது. மக்கள் பார்வையாளர்கள் செல்வதற்கான வழி, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இப்போது செய்து கொண்டிருக்கிறாங்க, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மைதானத்தை சுற்றி உங்களை உங்களுக்கு நான் இப்போது காட்டுகிற பாருங்கள். ஆஹ் மிக அழகான முறையில ஆறு பிரேமதாச மைதானத்தினுடைய பின்புறம் இதுதான். இந்த மைதானத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாளை இந்த வீதியால் வருவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் இந்தியா அணியினுடைய ரசிகர்கள் நிறைய பேர் இந்த பிரம்மாண்டமான மேட்சை பார்ப்பதற்கு வருகை தருவார்கள். இன்று இப்போ இப்படி இருக்கிற வீதி நாளை பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கும். மக்கள் சனம் நிரம்பி காணப்படும். இந்த வீதியூடாக அழகான ஒரு மைதானம். ஹலோ ஹலோ ஹலோ, நாளைக்கு மேட்ச்ல எது வின் பண்ணுவாங்க? யார் வின் பண்ணுவாங்க நாளை மேட்ச்ல? இந்தியாவா பாகிஸ்தானா?
பாகிஸ்தான்.
ஆ, என்ன காரணம்?
මම මම කියන්නේ පාකිස්තාන් තමයි ගන්න ඕනේ කියලා. එච්චරයි.
பாகிஸ்தான்.
India India India.
India. Okay okay. சொல்லுங்க, நாளைக்கு எது மேட்ச் வின் பண்ணும் சொல்ல மாட்டேல. Right right.
இதால.